Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி ரெண்டுல ஏழாவது கணக்கு பார்க்க போகிறோம். சத்யா மற்றும் வித்யா இருவரும் ஐந்து பாடங்களில் பெற்ற ம- மொத்த மதிப்பெண்கள் முறையே நானூற்றி அறுபது மற்றும் நானூற்றி எண்பது ஆகும். மேலும் அதன் திட்ட விலக்கங்கள் முறையே நான்கு புள்ளி ஆறு மற்றும் ரெண்டு புள்ளி நான்கு எனில் யாருடைய செயல்திறன் மிகுந்த நிலைத்தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது நமக்கு நிலைத்தன்மை அல்லது சீர்மைத்தன்மை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா மாறுபாட்டுக்கெழு சிவியினுடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். மாறுபாட்டுக்கெழு சிவியினுடைய மதிப்பு யாருக்கு குறைவாக இருக்குதோ அவங்க வந்து சீர்மை அல்லது நிலைத்தன்மை அதிகம் உடையவங்களா இருப்பாங்க. அதாவது மாறுபாட்டுக்கெழு சிவியினுடைய மதிப்பு யாருக்கு குறைவாக இருக்கோ அவங்களுக்கு சீர்மைத்தன்மை அல்லது நிலைத்தன்மை அதிகமாக இருக்கும். சிவியினுடைய மதிப்பு யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு சீர்மைத்தன்மை அல்லது நிலைத்தன்மை வந்து குறைவாக இருக்கும். இதை பயன்படுத்தி தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ சத்யா மற்றும் வித்யா ரெண்டு பேருடைய மதிப்பெண்களுக்கும் மாறுபாட்டுக்கெழு சிவியினுடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். நமக்கு மாறுபாட்டுக்கெழு சிவி கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா தெரியும். சிக்மா பை எக்ஸ் பார் பெருக்கல் நூறு. ஸோ ரெண்டு பேருக்குமே நம்ம sarasari மற்றும் thitta vilakkam கண்டுபிடிக்கணும். ரெண்டு பேருக்குமே நமக்கு திட்ட விலக்கங்கள் மதிப்பு கொடுத்துட்டாங்க, sarasari மதிப்பு கொடுக்கல. அதுக்கு பதிலாக மொத்த மதிப்பெண்களும் கொடுத்துருக்குறாங்க, பாடங்களின் எண்ணிக்கையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பயன்படுத்தி நம்ம எக்ஸ் பாரினுடைய மதிப்பு கண்டுபிடிச்சிடலாம். திட்ட விலக்கத்தின் மதிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ நேரடியாக நம்ம மாறுபாட்டுக்கெழு கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம சத்யாவுக்கு கண்டுபிடிக்கிறோம். சத்யாவுக்கு எக்ஸ் பார் கண்டுபிடிக்கிறதுக்கு formula summation X I by N. Summation எக்ஸ்ஐயின் மதிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதாவது மொத்த மதிப்பெண் வந்து சத்யாவுக்கு நானூற்றி அறுபது, என் மொத்த பாடங்களின் எண்ணிக்கை ஐந்து. அதே மாதிரி வித்யாவுக்கும் கண்டுபிடிக்கிறோம். எக்ஸ் பார் கண்டுபிடிக்கிறதுக்கு சம்மேஷன் எக்ஸ்ஐ பை என். வித்யாவின் மொத்த மதிப்பெண் வந்து சம்மேஷன் எக்ஸ்ஐ மதிப்பு நானூற்றி எண்பது, என் அவளுக்கும் ஐந்து பாடங்கள் தான். ஸோ என் மதிப்பு ஐந்து. ஸோ அப்படியே பிரதியிடுறோம். நானூற்றி அறுபது பை ஐந்து. இதை வகுக்கும்போது ஒன்பது ஐந்தா நாற்பத்தி ஐந்து, மீதி ஒன்று பத்து, ரெண்டு ஐந்தா பத்து. So X bar equal to தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. வித்யாவுக்கு மொத்த மதிப்பெண் வந்து நானூற்றி எண்பது, பாடங்களின் எண்ணிக்கை ஐந்து. ஸோ வகுக்கும்போது ஒன்பது ஒன்பது ஐந்தா நாற்பத்தி ஐந்து, மீதி மூன்று முப்பது, ஆறு ஐந்தா முப்பது. ஸோ எக்ஸ் பாரினுடைய மதிப்பு தொண்ணூற்றி ஆறு அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. ரெண்டு பேருக்குமே திட்ட விலக்கங்களின் மதிப்பு கொடுத்துருந்தாங்க. அதாவது சிக்மாவின் மதிப்பு கொடுத்துருக்குறாங்க. சத்யாவுக்கு நான்கு புள்ளி ஆறு, வித்யாவுக்கு ரெண்டு புள்ளி நான்கு. ஸோ மதிப்புகள் நமக்கு தெரியும். இதை அப்படியே மாறுபாட்டுக்கெழு சிவி ஃபார்முலாவில் பிரதியிடுறோம்.
ஸோ சிக்மாவின் மதிப்பு நான்கு புள்ளி ஆறு பை எக்ஸ் பாரின் மதிப்பு தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் நூறு. ரெண்டால் வகுக்கலாம். நான்கு ரெண்டா எட்டு, ஆறு ரெண்டா பன்னிரெண்டு, ரெண்டு ரெண்டா நான்கு, மூன்று ரெண்டா ஆறு. அடுத்து ரெண்டு ரெண்டா நான்கு, மூன்று ரெண்டா ஆறு, ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்று பத்து, ஐந்து ரெண்டா பத்து. அடுத்து இருபத்தி மூன்றால் வகுக்கலாம். ஒரு இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று, ஒன்றை வகுக்க முடியாது ஜீரோ, இந்த ஒன்றையும் வகுக்க முடியாது ஜீரோ போட்டுக்கிறோம். இப்போ நூற்றி பதினைந்தாக மாறிடும். நூற்றி பதினைந்தில் ஐந்து இருபத்தி மூன்றா நூற்றி பதினைந்து. ஸோ நமக்கு ஜீரோ புள்ளி ஜீரோ ஐந்து பெருக்கல் நூறு அப்படின்னு சொல்லி இருக்குது. நூறால் பெருக்கும்போது நமக்கு தசம புள்ளி ரெண்டு டிஜிட் வலது பக்கம் மூவ் ஆகும். ஸோ ஐந்து சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு சத்யாவினுடைய marubattu kelu நமக்கு கிடைச்சிருக்குது. இப்போ வித்யாவுக்கு marubattu kelu நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். marubattu kelu சிவி ஈக்குவல் டு சிக்மாவின் மதிப்பு ரெண்டு புள்ளி நான்கு, எக்ஸ் பாரின் மதிப்பு தொண்ணூற்றி ஆறு பெருக்கல் நூறு. ஸோ நம்ம ரெண்டால் வகுக்கலாம். ரெண்டு ரெண்டா நான்கு, நான்கு ரெண்டா எட்டு, எட்டு ரெண்டா பதினாறு, ஆறு ரெண்டா பன்னிரெண்டு, ரெண்டு ரெண்டா நான்கு, நான்கு ரெண்டா எட்டு. இப்போ நம்ம நூறால் மேலே பெருக்கிடுவோம். பெருக்கும்போது அறுபது கிடைக்கும். அறுபது பை இருபத்தி நான்கு, ரெண்டு ரெண்டா நான்கு, மூணு ரெண்டா ஆறு, ஜீரோ, ஆறு ரெண்டா பன்னிரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, ஐந்து ரெண்டா பத்து, ஒரு ஆறு ஆறு, இராறா பன்னிரெண்டு, மீதி மூன்று, புள்ளி வச்சு ஜீரோ சேர்க்கும்போது முப்பது, ஐந்து ஆறா முப்பது. ஸோ வித்யாவினுடைய marubattu kelu சிவியின் மதிப்பு ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. நமக்கு marubattu kelu யாருக்கு குறைவாக இருக்குதோ அவங்களுக்கு நிலைத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும். ஸோ marubattu kelu வித்யாவுக்கு தான் கம்மியாக இருக்குது. ஸோ வித்யாவின் மதிப்பெண் தான் நிலைத்தன்மை கொண்டது. ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். ஆன்சரை எடுத்து எழுதியிருக்கிறோம். சத்யாவை விட வித்யாவின் marubattu kelu குறைவாக உள்ளது, எனவே வித்யாவின் செயல்திறன் நிலைத்தன்மை உடையது அப்படின்னு சொல்லி எடுத்து எழுதிக்கிட்டோம். நமக்கு கணக்கில் சத்யா வித்யா அப்படிங்கிற ரெண்டு பேரினுடைய மொத்த மதிப்பெண்கள் மற்றும் thitta vilakkam கொடுத்துட்டு யாருடைய செயல்திறன் நிலைத்தன்மை மிக்கது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிலைத்தன்மைன்னு கேட்டாலே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மாறுபாட்டு கெழுவினுடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். மாறுபாட்டு கெழுவின் மதிப்பு யாருக்கு குறைவாக உள்ளதோ அவங்களுடைய செயல்திறன் வந்து நிலைத்தன்மை கொண்டது, சீர்மைத்தன்மை கொண்டதுன்னு சொல்லி நம்ம சொல்லிக்கலாம். அதனால் நம்ம ரெண்டு பேருக்குமே marubattu kelu கண்டுபிடிக்கிறோம். மாறுபாட்டு கெழுவானது வித்யாவுக்கு குறைவாக இருக்கிறதுனால வித்யாவின் செயல்திறன் நிலைத்தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம்.